நூற்றி எழுபது ஆளில்லா விமானங்கள், நூற்றி இருபது பாலிஸ்டிக் மிசல்ஸ், முப்பது குரூஸ் மிசல்ஸ். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய அதிரடி தாக்குதல்கள். அமெரிக்கா உள்ளிட்ட நான்கு நாடுகளின் தயவால் தப்பிய இஸ்ரேல். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது தாக்குதல் நடத்தி ஈரான் புரட்சிகர இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை இஸ்ரேல் கொலை செய்தது. இதற்கு பதிலடியாக முன்னூறு ஆயுதங்கள் மூலம் ஈரான் பதிலடி கொடுத்துள்ளது. இதனால் உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து ஐடிஎஃப் எனப்படும் இஸ்ரேல் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் கஹாரி கூறியுள்ளதாவது: ஈரானிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் ஏவப்பட்டன. அவற்றில் தொன்னூற்றொன்பது சதவிகித ஏவுகணைகள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டன. இது குறிப்பிடத்தக்க சாதனையாகும். ஈரானின் வான்வழி மற்றும் தொழில்நுட்ப அச்சுறுத்தல் எங்களின் வலுவான கூட்டுப்படைகளால் முறியடிக்கப்பட்டுள்ளது. ஈரான் நூற்றி எழுபது ஆளில்லா விமானங்களை ஏவியது. ஆனால் அவை அனைத்தும் இஸ்ரேல் எல்லைக்கு வெளியே வீழ்த்தப்பட்டது. மேலும் முப்பது குரூஸ் ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அவற்றில் ஒன்று கூட இஸ்ரேலிய வான்வெளிக்குள் நுழையவில்லை. இருபத்தி ஐந்து குரூஸ் ஏவுகணைகளை இஸ்ரேலிய விமானப்படை சுட்டு வீழ்த்தின. நூற்றி இருபது பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் பல ஏவுகணைகளை இஸ்ரேலின் ஏரோ வான் பாதுகாப்பு அமைப்பின் மூலம் இடைமறித்து தாக்கப்பட்டது. அவற்றில் சில ஏவுகணைகள் தெற்கு இஸ்ரேலில் உள்ள நெவாடிம் விமான தளத்தை தாக்கின. அதில் விமான நிலையம் சிறிது சேதமடைந்துள்ளது. ஆனால் வழக்கம் போல் விமான தளம் இயங்குவதாக கஹாரி தெரிவித்துள்ளார். ஈராக் மற்றும் ஏமனில் இருந்து சில ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவப்பட்டது. ஆனால் அவை இஸ்ரேல் வான்வெளிக்குள் நுழையவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே அமெரிக்கா, பிரான்ஸ், ஜோர்தான் விமானப்படைகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் ட்ரோன்களை இடைமறித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் தங்கள் தரப்பிலான சேத விவரங்களை தொடர்ந்து குறைத்து கூறி வருவதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. அந்த வகையில் ஈரான் நடத்திய தாக்குதலில் உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு என்ன பாதிப்புகள் ஏற்பட்டன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.